Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் பலவீனங்களை விரும்புகிற மனிதர்கள் அல்ல. பலவீனங்களை கொண்டிருக்கிறவர்களையும் நாம் விரும்புவதில்லை. இது மனித சுவாபம். ஆனால் இந்த உலகத்திலே மனிதன் தன்னுடைய பலத்தை பெரிதாய் பேசுகிற காலங்களும் உண்டு. ஆனால் மனித பலத்தை தேவனுடைய பலத்தோடு ஒப்பிடுகிற பொழுது அது பலவீனமானது, குறைபாடு உடையது. அவருடைய பவர், அவருடைய ஸ்ட்ரென்த்துக்கு இந்த உலகத்தில் எதுவும் ஒப்பானது அல்ல என்பதை விளங்கி கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வல்லமை பற்றி சொல்லுகிற பொழுது எரேமியா முப்பத்தி ரெண்டு பதினேழிலே, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ தேவரீர் உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய வல்லமையை இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய வாழ்விலே ஒரு பெரிய மாற்றத்தை தேவனாலே கொண்டு வர முடியும். ஆனால் அது நடக்கிற பொழுது தேவனாலே இது நடந்தது என்கிறதை அங்கீகாரத்தை தேவனுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். You have to recognize the power of God working in our lives. நம்ம சொல்லணும், நான் அவரில் ஒரு கிளையாய் இருக்கிறேன் என்பதை நாம் சொல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். நாம் அவரிலே ஒரு துண்டா, ஒரு கிளையாய் நாம் இருக்கிறவர்களாய் இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் பலவிதமான வேதனைகளுக்கு அவர் கடந்து போகிறவராய் காணப்பட்டார். பலவிதமான துன்பங்களை எதிர்கொண்டார். சிறையில் அடைக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், கப்பல் உடைக்கப்பட்டது, துன்புறுத்தப்பட்டார். அதுக்கு மேல அவருக்கு ஏதோ தனிப்பட்ட ஒரு சரீர வியாதி அவருக்குள்ளே இருந்தது. அவர் சொல்றாரு, என் மாமிசத்துல ஒரு முள் எப்பொழுது என்னை வேதனைப்படுத்துகிறது என்று சொல்லி.
ஆனா அப்ப அவர் சொல்றாரு, இவைகளின் மத்தியிலே என்னுடைய சொந்த பலத்தில் அல்ல, அவர் சொல்றாரு, தேவனுடைய பலத்திலே நான் நின்றேன், நான் நிற்க கற்றுக்கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க கூட உங்க வாழ்க்கையில நீங்க அப்படித்தான் உணர்றீங்களா? என்னால மிஞ்சி எதுவுமே செய்ய முடியவே இல்லை என்று சொல்லி நீங்கள் சொல்லுகிறீர்களா? அப்படி அல்ல. வேத வசனம் சொல்லுகிறது, தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம். இந்த வார்த்தை, இந்த வசனம் விருத்தி அடைந்தது, சபையில் அநேகர் சேர்க்கப்பட்டார்கள் என்று சொல்லி. எங்கெல்லாம் தடை இருக்கிறதோ, எங்கெல்லாம் குறைவு இருக்கிறதோ, அங்க தேவனுடைய வார்த்தையை நம்புகிறவன் மட்டும் ரொம்ப செழிப்படைவான். இதுதான் சீக்ரெட். எங்கெல்லாம் தடை இருக்கிறதோ அங்கெல்லாம் நல்ல வெகுஜோராய் அவர்கள் வளருவார்கள். You can advance through the situation of ad adversity. எங்கெல்லாம் எதிர்ப்பு இருக்குதோ அங்கெல்லாம் நீங்க வளரலாம், நல்லா வளரலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எனக்கு எல்லாம் இருந்து கூட இது என்னால செய்ய முடியாது என்று சொல்லுவதற்கில்லை, எல்லாவற்றையும் என்னால செய்ய முடிந்தது. அதிகமாய் ஊழியம் செய்தார், அதிகமாய் வேத வசனங்களை அவர் எழுதினார். நீங்களும் கூட அப்படி நினைக்கலாம், எவ்வளோ தடை இருக்குதே, இதுக்கப்புறம் என்னால முன்னாடி போக முடியாது. இப்பதான் அதுதான் உங்க சீசன். எவ்வளோ தடை இருக்குதோ நீங்க அதை பார்க்கிலும் பல மடங்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப வியாதி இருக்குதா, அதிகமான சுகத்தை உங்க சரீரத்துல நீங்கள் காண்பீர்கள். எப்ப தெரியுமா? When you depend on God. தேவை சார்ந்து கொள்ளுங்க, கிருபையை சார்ந்து கொள்ளுங்க. எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் நீங்கள் மேலே எழும்பி வருவீர்கள். விட்டுடாதீங்க, தோற்று போகக்கூடாது. நம்ம ஜெயிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமான பிதாவே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைக்கு நன்றி சொல்லுகிறோம். எல்லா எதிர்ப்புகளின் மத்தியிலே அப்போஸ்தலனாகிய பவுலை நீர் பயன்படுத்தினதை போலவே உம்முடைய பிள்ளைகள் எதிர்ப்புகள், குறைவுகள், போராட்டத்தின் மத்தியிலே இவர்களை நீர் உயர்த்தி கனப்படுத்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான ஆச்சரியமான நாமம், உம்முடைய பராக்கிரமம் செய்ய நாமத்தின் வல்லமையை இவர்கள் காணவும் வழிநடத்தப்படவும் இரக்கம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.